உலக செழிப்பின் காரண கர்த்தாவான சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகையான தைத்திருநாளை இன்று உலகவாழ் தமிழ் மக்கள் கொண்டாடுகின்றனர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற பாரதியின் வாக்கிற்கு வடிவம் தரும் நாள் தைப்பொங்கல் திருநாளாகும். தமிழ் மாதங்களில் தைத்திருநாளின் முதல் நாள் இன்றாகும். அந்த வகையில் உழைக்கும் மக்கள் தங்களது உழைப்புக்கு உதவிய இயற்கைக்கும் தங்களோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தங்களின் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விதமாக தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடுகின்றனர். பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்துள்ள பொங்கல் பண்டிகை தமிழ் மக்களின் உணர்வோடு கலந்த ஒரு பண்டிகையாக மாறியுள்ளது. அதேபோல் உலக தமிழ் மக்களின் முதன்மையான சமய மற்றும் கலாசார பண்டிகையாகவும் கருதப்படுகின்றது. அது சார்ந்த பல விடயங்களை இன்று எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக எமது கலையகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார் கொழும்பு 6 சைவ மங்கையர் வித்தியாலயத்தின் ஓய்வு நிலைய பிரதி அதிபர் திருமதி வளர்மதி சுமாதரன் அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம். ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் கூறிக்கொள்வதில் பெருமகிழ்வு அடைகின்றேன்.
நமது மண்ணின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் பண்டிகைகளில் பொங்கல் பண்டிகை என்றுமே முதன்மையானது. அந்த வகையில் பண்டிகை தொடர்பான சிறியதொரு அறிமுகம் உங்களுக்காக.
எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்வியலிலே, சமய வாழ்வியலிலே பல பண்டிகைகளும் விரதங்களும் காணப்படுகின்றன. அந்த வகையில் பண்டிகைக்கும் விரதத்துக்கும் ஒரு சிறிய வேறுபாட்டை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். பொங்கலானது பண்டிகையாக கருதப்படுகின்றது. தீபாவளியும் ஒரு பண்டிகையாக கருதப்படுகின்றது. விரதங்கள் என்று நாங்கள் சொல்லும்போது சிறப்பாக நாங்கள் கந்த சஷ்டி, விநாயகர் சஷ்டி அதுகளை சொல்லுகின்றோம். பண்டிகை தாம் சார்ந்த சமயத்தின் அடிப்படையில் விருந்துடன் கொண்டாடுவது பண்டிகைகளாக சொல்லப்படுகின்றது. அதே நேரம் விரதம் என்பது, பண்டிகை என்பது தாம் சார்ந்த சமயத்தின் அந்த அடிப்படையிலே விருந்து உபசாரங்களுடன் கொண்டாடுவதை நாங்கள் பொதுவாக பண்டிகை என்று சொல்கின்றோம். இங்கே உணவை சுருக்குவதென்பது அல்ல, இங்கே விருந்து உறவாடல் எல்லாம் மிக முதன்மையான இடத்தை பெறுகின்றது. அது மாத்திரமல்ல, வாழ்த்து செய்திகளை வழங்குவதிலையும் இந்த பண்டிகையானது ஒரு முதன்மையான இடத்தை பெற்றுக்கொள்கின்றது. ஆகவே பண்டிகை வேறு, விரதம் வேறாகத்தான் நாங்கள் பொதுவாக ஒரு கண்ணோட்டத்திலே நாங்கள் பார்த்து கொள்கின்றோம்.
மஞ்சள் தோரணங்கள் கட்டி புதுப்பானையில் புத்தரிசியிட்டு பொங்கல் பொங்கி கரும்பு பழங்களுடன் கொண்டாடப்படும் பொங்கல் விழா கமத்தொழில் செய்வோரின் தெய்வாம்சம் நிறைந்த பண்டிகையாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் அது சார்ந்த பல விடயங்கள் நாங்கள் அறிந்திராத பல விடயங்களும் காணப்படுகின்றன. எனவே பொங்கல் பண்டிகை சார்ந்த நோக்கம் தொடர்பாக சிறியதொரு விளக்கம் எங்களுக்காக.
தங்களுடைய அந்த கேள்வி ஒரு அருமையான கேள்வி.
பொங்கல் பண்டிகை சார்ந்து சில விழாக்கள் பொங்கல் பண்டிகையை சார்ந்து வருகின்றது. உதாரணமாக இந்தியாவிலே நாங்கள் பார்க்கும்போது போகி பண்டிகை என்று சொல்லுகின்றார்கள். அதுக்கு அடுத்த நாள் இன்று பொங்கல் பண்டிகை, நாளை பட்டி பொங்கல், அதற்கு மறுதினம் காணும் பொங்கல் என்று சொல்லுகின்றோம். இங்கே போகி பண்டிகை என்று நாங்கள் பார்க்கும்போது பழையன கழிதலும் புதியன புகுதலும் இந்த போகி பண்டிகையினுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. அது உள்ளீடாக பல நோக்கங்களை கொண்டிருக்கின்றது. இப்போ நாங்கள் போகி என்று சொல்லும்போது பொதுவாக நாங்கள் இந்தியாவிலே நாங்கள் பார்க்கும்போது பழைய பொருட்கள் எல்லாம் நிறைய அகற்றுவார்கள், எரிப்பார்கள். ஆனால் உள்ளார்ந்த அம்சத்தை நாங்கள் பார்க்கும்போது அது அவ்வாறான நோக்கத்தை கொண்டதல்ல. எங்களுடைய மனதிலே இருக்கின்ற அழுக்கான எண்ணங்களை, அதாவது தீய எண்ணங்களை நாங்கள் அகற்றி ஒரு தெய்வீக பண்பு நிலைக்கு நம்மை உயர்த்துவதுதான் போகி பண்டிகையோட உள்ளார்ந்த நோக்கம் என்று சொல்லுகின்றார்கள். மார்கழி மாதத்தினுடைய நிறைவு நாள், அதாவது இன்று தை மாதத்தின் முதல் நாள், நேற்று மார்கழி மாதத்தினுடைய நிறைவு நாள். அந்த தை மாத ஆரம்பம், அந்த வார ஆரம்பத்திலே நாங்கள் மிக சுத்தமாக எங்களுடைய இல்லங்கள் உள்ளங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இன்று பொங்கல் திருநாள். இது தமிழர்களுடைய பண்பாட்டிலே மிக உச்சமான திருநாளாக சொல்லப்படுகின்றது. ஒரு நன்றி அறிதலை இதுக்கு ஊடாக நாங்கள் கொண்டு வருகின்ற ஒரு திருநாள். ஏனென்றால் இன்று தை மாதத்தின் மிக ஆரம்பமான ஒரு முதல் நாள். சமய பாரம்பரியத்திலே ஒரு வருடத்தை ரெண்டாக பிரித்து பார்க்கிறார்கள். அதாவது சூரியன் ஆடி மாதத்திலே இருந்து மார்கழி வரையும் தெற்கு நோக்கி பயணம் செய்யும் பொழுதும், அதே மாதிரி தை மாதத்தில் இருந்து ஆடி மாதம் வரையும் சூரியன் வடக்கு நோக்கி திசை பெறுகின்றான். ஆகவே இது ஒரு மங்களகரமான பொங்கல் பண்டிகை. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கும்போது இந்த பொங்கல் பண்டிகையானது உணவு, உடை, உறையுள், உறவாடல், உபசரிப்பு அத்தனையிலும் எங்களுடைய பண்பாட்டு கோலங்களை விளக்கி நிற்கின்ற ஒரு மிகச்சிறந்த பண்டிகையாக நாங்கள் இதை கருதுவதற்கு இடமுண்டு. இந்த பண்பாடு என்ற சொல் மனித நடத்தைகளை குறித்து நிற்கின்றது, அதாவது வாழ்வியல் நடத்தைகளை குறித்து நிற்கின்றது. ஆகவே இப்போ நாங்கள் வாழ்வியல் நடத்தைகள் என்று சொல்லும்போது, நடத்தை என்று சொல்லும்போது பண்பட்ட நடத்தைகள் தான் நாங்கள் பொதுவாக பண்பாடு என்று சொல்லுகின்றோம். இப்போ நாங்கள் நீர் என்று சொல்லும்போது எல்லாம் நீர் என்று நாங்கள் கருதுவதில்லை, நன்னீரைத்தான் நாங்கள் நீர் என்று கருதுகின்றோம். அவ்வாறே பண்பாடு என்று சொல்லும்போது பண்பட்ட நல்ல நடத்தைகளைத்தான் நாங்கள் பண்பாடு என்று சொல்லுகின்றோம். அந்த வகையிலே பொங்கல் பண்டிகையானது நன்றி அறிதல், நன்றி சொல்லுதல், நன்றியை நாங்கள் நினைத்து பார்த்தல், இதெல்லாம் பொங்கல் பண்டிகை சார்ந்த ஒரு நிகழ்வாக நாங்கள் கருத முடியும்.
பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. அந்த வகை இலங்கையில் மாத்திரமல்ல, தமிழ்நாடு, ஐரோப்பிய நாடுகள், அதேபோல் வடக்கு அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மொரிஷியஸ் உள்ளிட்ட உலகில் தமிழ் மக்கள் செறிந்து வாழும் அனைத்து நாடுகளிலும் தைப்பொங்கல் விழா கொண்டாடப்படுகின்றது. அதாவது பொங்கல் பண்டிகை இன்று சமய மற்றும் கலாச்சார பண்டிகையாக மாறியிருக்கின்றது. எனவே அது சார்ந்த பண்பாட்டு அம்சங்கள் காணப்படுகின்றன. அது தொடர்பான சிறியதொரு விளக்கம்.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது ஒரு நன்றி திருவிழா என்று கூட நாங்கள் இதை சொல்லலாம். இன்று பண்பாட்டிலே நாங்கள் முதலாவது சொல்லுவது இந்த நன்றி அறிதல். உதாரணமாக நான் அண்மையில் பார்த்தேன், ஐக்கிய அமெரிக்காவிலே thank you டே என்ற ஒரு டேயை கூட அவர்கள் சர்வதேச ரீதியாக கூட நன்றி திருநாள் ஒன்றை கொண்டாடுகின்றார்கள். இந்த நன்றி திருநாளுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், நம்மை வாழ்வில் உயர்த்தி வைத்தவர்கள், நமக்கு ஏணியாக இருந்தவர்கள், நம்முடைய வாழ்வுக்கு ஆதாரமாக இருந்தவர்கள் ஒரு கணம்னாவது நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நன்றி கொன்ற பாவம் என்பது உலகத்திலே எல்லா பாவத்தையும் விட மிக மோசமான பாவமாக அது கருதப்படுகின்றது. அந்த வகையிலே நம்முடைய வாழ்க்கைக்கு மிக அத்தியாவசியமான அந்த ஒளியையும் மழை தருகின்ற அந்த சூரிய பகவானை நாங்கள் நன்றி அறிதலோடு நாங்கள் நினைவு கூறுகின்ற வணக்கத்துக்குரிய அந்த பொருளாக அதை கருதி வணங்கி அந்த நன்றியை செலுத்துகின்ற நாளாக இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகின்றது. நன்றி மறந்த பாவங்களை நாங்களுடைய சமய இலக்கியங்களிலே நிறைய ஏராளமாக நாங்கள் படித்திருக்கின்றோம். இன்று மாணவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கின்றது. ஏன்னா மிக அவசரமான உலகமும் பரபரப்பான உலகத்திலேயும் மாணவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அவருடைய நடத்தை கோலங்களிலே இந்த பண்பாட்டிலே இந்த நன்றி அறிதல் என்பது மிக முக்கியமான இடத்தை பெற வேண்டும். அந்த வகையிலே இந்த பொங்கல் பண்டிகை பிரதான இடத்தை பெற்றுக்கொள்ளுகின்றது.
பொங்கல் விழாவை தமிழர் தேசிய விழாவாக கருதுகின்றார்கள். அந்த வகையில் பட்டி பொங்கல் தொடர்பாக சிறியதொரு விளக்கம் எங்களுக்காக.
நாளை பட்டி பொங்கல் நடைபெற இருக்கின்றது.
மாதா என்று எங்களுடைய அன்னையை சொல்லுகின்ற மாதிரி நாங்கள் இந்த மாடுகளை நாங்கள் கோமாதா என்று சொல்லுகின்றோம். இந்த எருதும் பசுக்களும் மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான அங்கத்தை பெறுகின்றது. வயலுழுதல் எல்லாவற்றுக்கும் நாங்கள் எருது பயன்படுத்தப்படுகின்ற அதே வேளையிலே இந்த பால், நாங்களுடைய தாயுடைய பாலை ஒரு குறிப்பிட்ட காலம்தான் நாங்கள் பருகுகின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கை பூராகவும் நாங்கள் அந்த பசுப்பாலை பருகுவதற்கு அது எங்களுக்கு ஒரு உதவி செய்கின்றது. நாங்கள் அதுக்கு பொதுவாக கழிவுப் பொருட்களைத்தான் வழங்குகின்றோம், வைக்கோல் அது இதை வழங்கிவிட்டு, ஆனால் நிறைந்த சத்துள்ள நிறை உணவான அந்த பாலை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். ஆகவே நாங்கள் சிறு வயதிலேயே படிப்போம். முதலாவது பசுவை பற்றி எழுத சொன்னாலே நாங்கள் எழுதுகின்ற வசனம், பசு ஒரு சாதுவான மிருகம். அந்த சாதுவான மிருகத்துக்கு நாங்கள் நன்றி அறிதலுடன் அதையும் நாங்கள் அலங்கரித்து அதற்கும் நாங்கள் பொங்கலிட்டு அதையும் நாங்கள் மகிழ்வித்து அநேகமான இந்த களியாட்டங்கள் விளையாட்டுகளிலே இந்த பசு எருதுகளை நாங்கள் ஈடுபடுத்துகின்ற தன்மையையும் நாங்கள் காணுகின்றோம். இந்தியாவிலே ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் அதற்கு மிக பிரபலமாக விளங்குகின்றது. ஆகவே மனமகிழ்ச்சியை தருகின்ற விளையாட்டுக்கள். ஆகவே இந்த பண்டிகை என்பது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மனமகிழ்ச்சியோடு சம்பந்தப்பட்டது. எங்களுடைய உணவு, உடை, உறையுள், உறவாடல், உபசரிப்பு, இது எல்லாமே பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொன்னார் வள்ளுவர். ஆகவே அந்த வகையிலே இந்த பட்டிப்பொங்கல் ஒரு பிரதான இடத்தை பெறுவதாக நான் கருதுகின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த உழவு தொழிலை பற்றி அதில் சிறப்பை பற்றி வள்ளுவர் கூட ஒரு அதிகாரத்தை வகுத்திருக்கின்றார். இந்த உழவு தொழில் உலகத்திற்கு உழுவார், அதாவது உலகத்தார்க்கு ஆணி அச்சாணி போன்றவர் என்றுதான் வள்ளுவர் சொல்லுகின்றார். இந்த இன்னுமொரு அதிகாரத்திலே சொல்லுகின்றார், தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு என்று சொல்லி. ஆகவே இந்த நாட்டுக்குரிய சிறப்பில் ஒரு நல்ல விளைச்சல் இருக்க வேணும் நாடு. ஆகவே இது உழவர்களாக இருந்தால் என்ன, மற்ற மக்களாக இருந்தால் என்ன, எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு அதாவது நன்றி கடனாக நாங்கள் சூரியனை வணங்க வேண்டிய அந்த கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய சமய இலக்கியங்கள் கூட சூரிய பகவான் என்றுதான் நாங்கள் சொல்லுகின்றோம். சூரியன் எங்களுக்கு உதயமாக விட்டால் எங்களுடைய வாழ்வியலில் கூட பல மாற்றங்கள் நாங்கள் ஏற்படுவதை காண்கின்றோம். ஆகவே பண்பாட்டு ரீதியாக இந்த தைப்பொங்கலானது போகி பண்டிகை, இன்று தைப்பொங்கல், நாளை பட்டிப்பொங்கல், காணும் பொங்கல், அதெல்லாம் இலங்கையில் ஈழ நாட்டிலே பெரிதாக அது சிறப்பாக செய்யப்படுவதில்லை. இருந்தாலும் இந்தியாவிலே அவர்கள் நீர்நிலைகள் ஆற்றங்கரைகளிலே பொங்கி அவர்கள் அதையெல்லாம் கட்டிக்கொண்டு போய் விருந்தினர்கள் உறவினர்களோட ஆசீர்வாதங்களை பெற்று மன மகிழ்ச்சியாக, இதெல்லாம் பண்பாட்டு கோலங்கள். இன்றைக்கு இந்த பண்பாட்டு கோலங்கள் சிதைந்து விட்டதோ என்று எண்ணுகின்ற அளவிலே நாங்கள் பார்க்கின்றோம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தைப்பொங்கலை நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் பொதுவாக உத்தியோக ரீதியில் இருக்கு அணிகின்ற ஆடைகளை விட அன்று எங்களுடைய கலாசார பாரம்பரிய பண்பாட்டு ஆடைகளை நாங்கள் அணிந்து தலை எவ்வாறு இருக்க வேண்டும், எங்களுடைய பெண்களுடைய தலை முடி எவ்வாறு இருக்க வேண்டும், ஆண்கள் வேட்டி அணிகின்றதில் இருந்து அந்த மங்களகரமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஏதோ ஒரு அர்த்தத்துடன் தான் பண்டைய அதாவது முன்னோர்கள் வந்து அதை வகுத்து தந்திருக்கின்றார்கள். எனவே சந்ததி சந்ததியாக விழாக்கள் என்பது பொதுவாக சொல்லுவார்கள். விழா என்பது நம்முடைய பண்பாட்டை விழாமல் பாதுகாத்து நிற்கிறதான் விழாக்கள்னு நாங்கள் பொதுவாக சொல்லுகின்றோம். ஆகவே இந்த சந்ததிக்கு ஊடாக அது கடத்தப்பட வேண்டும். இப்போ தேவை நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி 6 மாதம் நாங்கள் இருள் சூழ்ந்த காலம் என்று சொல்லுகின்றோம். ஆடியிலிருந்து மார்கழி வரையும். மார்கழியில தை மாதம் எங்களுடைய ஒளிமயமான அந்த எதிர்காலம் ஆரம்பமாகின்றது. ஆகவே ஒளியை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஆகவே இந்த திசை மாற்றம், அதாவது மகர ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கின்றான். ஆகவே அந்த மகர ராசிக்கு பிரவேசிக்கின்ற காரணத்தால் நாங்கள் அதை மகர சங்கராந்தி என்று கூட நாங்கள் இந்த பொங்கல் பண்டிகையை நாங்கள் அழைக்கின்றோம். மிக இனிப்பாக அந்த பொங்கலை நாங்கள் செய்து அதை பரிமாறி அதை நாங்கள் அயலவர்களுக்கு கொடுத்து பண்டு ஈகை பண்டிகை என்றும் ஒரு கருத்து காணப்படுகின்றது. ஆகவே ஈகை என்பது வள்ளுவர் சொல்லுவார், வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. ஆகவே இல்லாதவர்களுக்கும் நாங்கள் அவர்களுக்கும் கொடுத்து அவர்களையும் நாங்கள் உளரீதியாக அவர்களையும் நாங்கள் பாதுகாத்து, ஆகவே நல்ல பண்பாட்டு அம்சங்கள் நிறைந்ததாக ஒரு நன்றி பெருவிழாவாக இந்த தைப்பொங்கலை நாங்கள் தமிழர் வாழ்வியல்லே ஒரு மிகச்சிறந்த விழாவாக நாங்கள் இந்த தைப்பொங்கலை கருதி கொள்ளலாம்.
பொங்கல் என்பது பொங்கி பெருகுதல் என்று பொருள்படும். இந்த பொங்கல் பண்டிகையானது 4 நாள் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. குறிப்பாக நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களில் தொன்மை வாய்ந்த பல விடயங்களை எடுத்து எம்பும் வகையில் பொங்கல் விழா கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் தற்போதைய காலகட்டத்தில் நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் பொங்கல் விழா எவ்வாறு அமைந்திருக்கின்றது?
கிராமப்புறங்களிலே அது இயல்பாக அமைந்த சூழ்நிலையிலே அந்த பொங்கல் பண்டிகை நடாத்துவதென்பது இலகுவான காரியம்.
ஏன்னா அந்த இளையர் அதாவது வளரும் பயிர்களான அந்த இளைய சமுதாயத்தினர் அவர்கள் இயற்கையான சூழ்நிலையிலே வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களுக்கு பல விடயங்கள் நேரடியாக தெரிந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது. நகர்ப்புறத்திலே நாங்கள் பார்க்கும்போது பல பாடசாலைகளிலே கூட பொங்கல் விழாவை நாங்கள் கொண்டாடுவதை பார்த்திருக்கின்றோம். ஏன்னா மாணவர்களுக்கு அது ஒரு முன்மாதிரியாக அதை காட்ட வேண்டும் என்ற இதில் சில மாணவர்கள் அதை வியப்போடு பார்க்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் இன்று கொழும்பை பார்க்கும்போதும் அடுக்குமாடி குடியிருப்பிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ அப்படியான நிலைமைகளிலே இந்த சூரிய பகவானுக்கு நாங்கள் இந்த மண்பானை, உண்மையில் கிராமப்புறங்கள் நீங்கள் கேட்ட ஒரு நல்ல கேள்வி, கிராமப்புறங்களை நாங்கள் பார்க்கும்போது அது இத்தனையோ நாட்களாக அந்த விழாவுக்கான முன்னாயத்தங்களை செய்வார்கள். மண்ணாலே தான் அடுப்பை செய்வார்கள், மண் பானை வைப்பார்கள். அப்போ திறந்த வெளியிலே, ஏன்னா நம்முடைய சமய இலக்கியங்கள் சொல்லுகின்றது எங்களுடைய உடம்பு பஞ்சபூதங்களினால் ஆக்கப்பட்டது. ஆகவே பொங்கல் விழாவையும் அந்த கருத்திலே நாங்கள் பார்க்கும்போது மண் பானை, மண் அடுப்பு, நீர், ஆகாய திறந்த வெளி, காற்று, நெருப்பு, ஆகவே இந்த பஞ்சபூதங்கள் ஆட்சி அங்கே பொங்கல் விழாவிலே காணப்படுகின்றது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் பார்க்கும்போது கிராமிய சூழலிலே ஒரு அதாவது இன்னும் ஒரு விவசாய குடும்பத்திலே பார்க்கும்போது அவர்கள் அறுவடையில பெற்ற அனைத்து பொருட்களையும் அன்றைய தினம் அதில் ஆரம்ப அந்த தினத்திலே அத்தனை பொருட்களையும் அவர்கள் படைத்து வணங்குகின்ற நிலைமையை நாங்கள் கிராமப்புறங்களிலே காணுகின்றோம். ஆகவே மனித வாழ்வு என்பது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பண்பாடு. மனித வாழ்வு என்பது ஒரு சுபமாணிக்கனார் என்ற ஒரு கவிஞர் எழுதினார். நல்லாவின் பாலெல்லாம் கன்றுக்கில்லை, நறுமலரின் பூவெல்லாம் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் வயலுக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாரும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பண் நரம்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர்க்கு உழைக்க காண்கின்றேன், என் வாழ்வும் பிறர்க்கு உழைக்க வேண்டும் வேண்டும் என்றார் ஒரு அழகான கவிதை. ஆகவே மனித வாழ்வு என்பது அடுத்தவர்களுக்காக உழைப்பதும் மனித வாழ்வுதான். அந்த வகையிலே வானம் சுருங்கின் தானம் சுருங்கும் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு நாட்டிலே கிளீன் ஸ்ரீலங்கான ஒரு திட்டம் கூட அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா அழகான வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற அந்த கருப்பொருளிலே, ஏன்னா எங்களை அகச்சுத்தம் புறச்சுத்தம். அதான் போகி பண்டிகைன்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். போகி பண்டிகை கூட எங்களை சார்ந்த இடங்கள் சுத்தமாக இருக்கும்போது உங்களுடைய அகம் கூட சுத்தமாக இருக்கின்றது. புறச்சுத்தம் அகச்சுத்தம் இந்த ரெண்டுமே தொடர்பட்ட அந்த திட்டங்களாக கூட இப்ப அரசாங்கத்தால் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் கூட முன்னெடுக்கப்படுவதை நாங்கள் காண்கின்றோம்.
அந்த வகையிலே கிராமிய சூழ்நிலை என்பது அது ஒரு வரப்பிரசாதமான சூழ்நிலை. நகர்ப்புறங்களிலே நாங்கள் இயன்றவரை அதை ஒரு எடுத்துக்காட்டாக இப்படியான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் அவர்கள் நேரடியாக இதுகளை எங்களுக்கு காட்டும் போது இங்கே இருக்கின்ற மாணவர்களும் இளைய சமுதாயமும் பெரும் பயனை அடைவார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கையாக காணப்படுகின்றது.
தைப்பொங்கல் திருநாள் உலக தமிழ் மக்களின் முதன்மையான சமய மற்றும் கலாசாரம் சார்ந்த விழாவாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இன்று அது சார்ந்த பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.